ஒவ்வொருத்தரும் இங்கே கனெக்ட் ஆயிருக்கோம். ஸோ that அதுவே நம்ம அலுமினிக்கு ஒரு பெரிய சக்ஸஸ் நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ ஒரு ஷார்ட் டைம் பீரியடில் வந்து இப்படி ஆர்கனைஸ் பண்ணி, ஆக்சுவலாக அலுமினின்னு சொன்னோன்னே அந்த 96 பிஜிஎம் தான் பின்னாடி ஓடிச்சு. ஓ ரைட்டு, எல்லாத்தையும் பாப்பா எல்லாம் வருவாங்கன்னு சொல்லிட்டு. பட் ஸ்டில் இந்த ஆடிட்டோரியம் வந்து இவ்வளோ வேக்கண்ட்டாக இருந்து நான் பார்த்ததே இல்லை. ஏன்னா இந்த ஸ்டேஜ் எனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40 டைமுக்கு மேலே நான் ஏறி இருப்பேன். ஏன்னா எப்பயுமே மைக் பிடிச்சி எம்சி பண்ணுறது நானாக தான் இருப்பேன். அதே மாதிரி எஸ்ஸே ரைட்டிங் காம்படிஷன் எல்லாமே மேமுக்கு தெரியும், மல்லேஸ்வரம் மேமுக்கு தெரியும். அப்புறம் இன்னொன்று என்னன்னா, மாலா மேம் காலையில் பார்த்துட்டு சொன்னாங்க, வள்ளி உன்னை நல்லா ஞாபகம் இருக்குது, கோவிட் டைமில் கோவிட் பேஷண்ட்டாக நீ அட்மிட் பண்ண ஹாஸ்பிட்டலில் வந்திருந்த, நான் பார்த்தேன் உன்னைய. மேம் இதெல்லாமே மேம் ஞாபகம் வச்சுட்டு இருக்கீங்க நீங்கள். நானும் மாமனார் மாமியாருக்கு காமிக்க வந்தேன், அந்த டைமில் நீயும் தானே வள்ளி அட்மிட் ஆக வந்த. மேம் ஆமாம் மேம், அதெல்லாம் முடிஞ்ச 4 வருஷம் ஆச்சு மேம் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருந்தோம். ஸோ இங்கே என்னன்னா, என்னோட அண்ணா வந்து இங்கே படித்தாங்க. என்னோட அண்ணா படிச்சுட்டு எங்கள் அண்ணா வந்து தங்கச்சி வந்து நம்ம வீட்டு அம்மனி பத்திரமா போயிட்டு பொட்டாட்டம் வரணும்னா இந்த காலேஜ் தாங்கப்பா கரெக்டான காலேஜ்னு எங்கள் அண்ணன் சொன்னான். ஏ you go man Y மீன்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பிஎஸ்ஜி ஹிந்துஸ்தான் அப்படி தான் ஜாயின் பண்ணாங்க. ஏ நீ அவ இங்கே போனாதான் ஒழுங்காக படிச்சுட்டு வெளியில் வருவா, டிசிப்ளின்லாம் கிரியேட் ஆகும்னு சொன்னான். நீ என்றா சொல்கிறது நான் என்றா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பாடுறா, நான் எப்படிலாம் ஓபி அடிக்கிறேன் என்னெல்லாம் பண்ணுறேன் பாடுறான்னு சொல்லிட்டு வந்தோம். வந்து ஒரு 2-3 வாரத்தில் கட்டடிச்சுட்டு வெளியில் போய் உக்காந்தேன். அப்போ தான் அன்னைக்கு தான் எங்கள் அண்ணன் சொன்னது புரிஞ்சுது. 3 மணி நேரமாக பஸ்ஸுக்கு வெயிட் பண்ண வரல. சரி ரைட்டு, இதுக்கு தான் சொன்னானாட்டிருக்கு, சரி ஓகேன்னு சொல்லிட்டு அன்னையிலேருந்து ஓபி அடிக்கிறது விட்டாச்சு. அதுக்கு அடுத்து இன்டர் காலேஜ் காம்படிஷன்ஸுக்குலாம் நல்லா அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி போகும்போது எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது தான். இன்னும் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, 2016ல் ஜாயின் பண்ணோம். 2017ல் ஜல்லிக்கட்டு ப்ரொட்டஸ்ட் வந்துச்சு. அப்படியே எல்லா இடத்துலையும் ஒரே ஃபயராக இருந்துச்சு, எல்லாம் ஒரே இதாக இருந்தாங்க. நாங்கெல்லாம் கிளம்பிட்டோம். திடீர்னு பார்த்தா மாலா மேமும் விஜி மேமும் வந்து நிற்கிறாங்க. ஐயோ என்னடா சொல்ல போகிறாங்க, என்னடா பண்ண போகிறாங்கன்னு பார்த்தா, உடல் மண்ணுக்கு உயிர் ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு அப்படின்னு சொல்லி விஜி மேம் இன்னைக்கும் சொல்லி எங்களை என்கரேஜ் பண்ணி அனுப்பிச்சு விட்டாங்க. அதுலேருந்து ஒரு வாரம் காலேஜ் பக்கமே வரல, எல்லாம் ப்ரொட்டஸ்ட்லேயே தான் இருந்தோம். அந்த மாதிரி வேற எதுவும் ப்ரொட்டஸ்ட் வராதான்ற மாதிரிலாம் இருந்துச்சு. இங்கெல்லாம் கல்ச்சுரல் மீட்லாம் போடும்போது இந்த இதுக்குள்ளே தான் நாங்கள் இந்த சந்துக்குள்ளே தான் ஆடிட்டே இருப்போம், மேமுக்கு தெரியும். ஸோ ரொம்ப நல்ல மெமரிஸ் எல்லாம் கிரியேட் ஆயிருக்கு. Thank you so much each and everyone to come and assemble here. Thank you so much ma'am. Thank you for the opportunity. Thank you so much.